உலகில் உள்ள அனைத்து புண்ணிய நதிகளையும் திருக்குடங்களுக்கு இடமாக எழுந்தருளச் செய்கின்ற வழிபாட்டினை செய்ய உள்ளோம். இந்த செவதி பூர்வ கொஞ்சம் எடுத்துவாங்க. குதிரை.
செவந்தி பூ.
இப்பிறவே அறுத்து ஏறவாங்கி ஆங்கே குணத்து ஆண்டு கொண்டார் போலும் தாவி முதல் காவிரி நல்யமுனை கங்கை சரஸ்வதி பொற்சாமரை புட்கரணி தென்னீர் கோவிகொடு குமரிவரு தீர்த்தம் சூழ்ந்து குடந்தை கீழ் கோட்டத்தையும் கூத்தனாரே.
தலங்குவடு
தூபம் மறந்தறியேன் தமிழோசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்களும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் லங்கா தலையில் பலிகொண்டுழல்வாய் உடல் உள்ளொரு சூளை தவிர்த்தருளாய் அளந்தேன் அடியேன் அடிகை கெடுத வீரட்டானத்துறை அம்மானே.
நலம் தீங்கிலில் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். தலையில் பணிகொண்டுருள்வாய், உடல் உள்ளொரு சூளை தவித்தருளாய். அளந்தேன் அடியேன் அடிகை கடில வீரட்டானத்துறை அம்மானே போற்றி. அந்தந்த மலர்களினாலே அர்ச்சனை வழிபாடு.
ஓம் கடல்களின் அரசே வருணா போற்றி, நன்னீர் பெருங்கடல் பொன்னே போற்றி, நீருக்கு அதிபதி நெருவே போற்றி, மகர வாகனம் மகிழ்ந்தாய் போற்றி, புனிதன் சடைமர் வனிதை போற்றி, யமுனை நதி என்னும் நல்லாய் போற்றி, என்னும் மங்கை போற்றி, ஆண் குருணை அரசே போற்றி.
அரசைய வருணா போற்றி, நீர் பெருங்கடல் பொன்னே போற்றி, நீருக்கு அதிபதி அறிவே போற்றி, மகிழ்ந்தாய் போற்றி, வனிதை போற்றி,
முழங்கு ஒளி நீர் ஆனான் கண்டாய், மூரே முழங்கு ஒளி நீர் ஆனான் கண்டாய், முழு தழல் போல் மேனி முதல்வன் கண்டாய், ஆரியன் கண்டாய், தமிழன் கண்டாய், அண்ணாமலையுறையும் அண்ணல் கண்டாய், வாரி மதகளிரே போல்வான் கண்டாய், மறை காட்டுரையும் மணாளன் தானே. கடலே போற்றி.
அடுத்ததாம் பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், தயிர், நெய், கோச்சலம், கோமயம். பால் ஆகாய தத்துவமாகவும், தயிர் காற்றின் தத்துவமாகவும், நெய் அக்னியின் தத்துவமாகவும், சாணம் மண்ணின் தத்துவமாகவும், கோநீர் நீரின் தத்துவமாகவும் பஞ்சபூதங்களாக விளங்குகின்றது. இதை வடமொழியிலே புண்ணியார்த்தனை என்று சொல்வார்கள். தமிழ் வேதத்தில் ஆனைந்து வழிபாடு என்று சொல்வார்கள். இப்பொழுது ஆனைந்து வழிபாடானது நடைபெறுகிறது.
கோவினு கருங்கலம்.